இன்றைக்கி எபிசோட வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன உடனே முத்துக்குமரன் தர்சிகா வந்து பேசுகிறாங்க. அதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, முத்துக்குமரனுக்கு Soundharya பார்த்தா ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிறத அவரே வந்து ஒத்துக்கிட்டாரு. Soundharya வந்து அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து எப்படி விளையாண்டாங்க பார்த்தியா, அவங்களுக்கு வந்து தெரியுது Soundharya வுக்கு. Soundharyaட்ட வந்து கவுண்டர் அடிக்கிறதுக்கு எனக்கு வந்து பயமாக இருக்குது, Soundharya வந்து கிளவர் பிளேயரு அப்படின்னு சொல்லி தர்சிகாட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி Soundharyaவுக்கு வந்து இங்கே நம்ம பண்ணுறது வெளியே எப்படி போகும் அப்படின்னு சொல்லி தெரியும். Soundharyaவுக்கு வந்து முதல் வாரம் எப்படி இருக்கணும், ரெண்டாவது வாரம் எப்படி இருக்கணும், மூணாவது வாரம் எப்படி இருக்கணும், பத்தாவது வாரம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியுது. Soundharyaவோட கிராஃப் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. Soundharya நம்ம வந்து பார்த்தா விளாடணும். Soundharya கேமை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்ரலாக வந்து சவுண்டை பார்த்து பயப்படுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து அப்பட்டமாக அவரே ஒத்துக்கிட்டார். Soundharya தான் கிளவர் பிளேயரு, அது எப்போ எந்த பக்கம் இருந்து நம்மளை வந்து தாக்குன்னு சொல்லி தெரியாது. இந்த பக்கம் இருந்து அன்பு வரும் நம்ம நினைப்போம், ஆனால் பின்னாடி பக்கம் வந்து நம்ம தலையை வந்து சொருவிட்டு வந்து போயிடும் அப்படின்னு சொல்லி லிட்ரலாக தர்சிகாட்டா வந்து முத்துக்குமரன் புலம்புறார். இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, Soundharya தான் most dangerous in BB house அப்படிங்கிறத நீங்கள்லாம் சொல்கிற முத்துக்குமரன் ஆர்மியெல்லாம் புரிஞ்சுக்கங்க. ஏன்னா முத்துக்குமரனே சொல்லிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது ஒருத்தருடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.